நீங்கள் ஒரு பொம்பளை பிள்ளைய வேட்டைக்கு போகும்போது திருடிட்டு வந்தீங்கல்ல?
பொம்பளை பிள்ளை வேட்டைக்கு போகும்போது திருடிட்டு வந்தோமா?
ஆ ஆ
திருடிட்டு வந்தது கிடையாது. வேட்டைக்கு போகும்போது கண்டெடுத்து கொண்டு வந்தோம்.
எங்கள் ஊர் பக்கம் வேட்டைக்கு வர்றவங்க நல்ல நாய்க்குட்டியாக இருந்தால் திருடிட்டு போயிடுறாங்க.
ஐயோ, இந்த பிரச்சனை வேறையா?
சிப்பி பாரு நாயை வளர்க்க முடியல.
பாரு மாப்பிள்ள, அவங்க ஏரியா பக்கம் இப்படி நடக்குதா?
ஆ ரெண்டு ரெண்டு குட்டியை தூக்கிட்டு போயிட்டாங்க.
ஆ, தூக்கிட்டே போயிட்டாங்களா?
ஆ ராத்திரி பூரா நாய் குலைச்சு என்னடான்னு பார்த்தா வேட்டைக்கு வந்தாங்கன்னாங்க.
சரி
சரி குட்டி போச்சு இருக்கட்டும்.
சரி இருக்கட்டும்.
இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் வேட்டைக்கு போனப்பல ஒரு பொம்பளை பிள்ளைய திருடிட்டு வந்தீங்கல்ல?
இப்ப போகுது போகணும்னு சொல்லிக்கிட்டு வந்தீங்களே. ஆமா, திருடிட்டு வரலையா?
ஆ
இழுத்துட்டு வந்தோம்னா திருடிட்டு வந்தோமா?
அதாவது அப்பா அம்மாவுக்கு தெரியாமல் எடுத்துகிட்டு வர்றதுக்கு பேராமே திருட்டு தான்.
அப்பா அம்மாவுக்கு தெரியாம எல்லாம் கிடையாது.
அந்த பிள்ளையோட அப்பா அம்மா யாருன்னு தெரியுமா?
நாங்க வேட்டைக்கு போன இடத்துல தன்னன் தனியா கிடந்தது.
அதெல்லாம் எனக்கு தெரியும். அந்த பிள்ளையோட அப்பா அம்மா யாருன்னு தெரியுமா உங்களுக்கு?
ஆ, தெரியுமில்ல. அவங்க யாருக்கு தெரியும்? அவங்க அப்பா அம்மா எல்லாம் யாருக்கு தெரியும்?
அப்பா தெரியாம தானே தூக்கிட்டு வந்திருக்கிய?
அவங்க அப்பா அம்மா எல்லாம் இருந்திருந்தாவில எங்களுக்கு தெரிஞ்சிருக்கு.
அவங்க அப்பா அம்மா யாருன்னு தெரியாம தானே தூக்கிட்டு வந்திருக்கிய?
தன்னன் தனியா நாதேரியே கிடந்தது. நல்லா வளர்த்து ஆளாக்கலான்னு எடுத்துக்கிட்டு வந்திருக்கிறோம். அவ்வளவுதான் பிரச்சனை. ஏடா தம்பி பாலு,
நான் என்ன கேட்குறேன்னா, அவங்க அப்பா அம்மா யாருன்னு தெரியாம தானே தூக்கிட்டு வந்திருக்கிய?
அவங்க அப்பா அம்மா யாரும் எங்களுக்கு தெரியாது.
அதான் தெரியாம தூக்கிட்டு வர்ற பேர் தான் திருட்டு.
ஓஹோ, அதை சொல்லி வர்றீங்களா?
ஏ
சரி சரி, நீங்க ஏதோ ஒரு வகையில சொல்ல ஒட்ட வர்றீங்க.
ஒட்டெல்லாம் வரல. அந்த திருடிட்டு வந்த பிள்ளை இப்போ உங்கள் பேர் பழி இருக்கு. திருட்டு திருட்டு ப கூட்டம், நம்பிராஜ கூட்டம்.
திருட்டு பையன் கூட்டம் கூட்டம் திருட்டு பையன் கூட்டம்னு.
அந்த பேரை மாற்றணும்னா அந்த பிள்ளைய நீங்கள் என்கிட்ட கட்டி வச்சிட்டீங்கன்னா அந்த பேர் உங்களுக்கு இனிமேல் மாறிடும்.
ஓஹோ, அந்த பிள்ளைய உங்களுக்கு கட்டி வச்சுட்டா அந்த திருடுங்கிறத மறைஞ்சு போயிடும், சோத்துல அமுக்கிற மாதிரி.
முழு பூசணிக்காய அது என்ன தெரியுமா கதை? பெரிய வசதியா நல் நல்லா வசதியானவர்.
சொன்னதான் நீங்க சொன்னதான் தெரியும். முழு பூசணிக்காய இல்ல தெரியாம தான் கேட்கிறேன்.
ம்
முழு பூசணிக்காய்ங்கிறது இத்த தண்டி இருக்கு, அது எப்படி சோத்துல அமுத்துறது?
ம்
கதையை கேளுங்களே, அண்ணன் சொல்லுவார்.
நல்ல கோ பெரிய கோடீஸ்வரன்.
பெரிய கோடீஸ்வரன்.
ஆமாம், அவர் ஒரு நாள் வந்திருக்கிறார்.
ஆ
பக்கத்து தோட்டத்தில் பூசணிக்காய் இருந்திருக்கு. ஒரு பூசணிக்காய்னா விரும்பி சாப்பிட்றவர்.
ஆமா,
பூசணிக்காய் தயிர் குழம்பு, மோர் குழம்பு.
எல்லாம் விரும்பி சாப்பிட்றது.
இந்த பூசணிக்காயை சரி பறிக்கலாம், யார் பார்க்க போறான்னு நினச்சிட்டு வேறு பறித்து கொண்டு வந்துட்டாரு. சமைச்சு சாப்பிட்டாரு.
ம்,
இத்தனை நாளாக கோடீஸ்வரன்னு சொல்லிட்டு இருந்தது பேர் மாறி இந்த போகிறான் பாரு பூசணிக்காய் திருடேன், பேர் மாறிடுச்சு.
அதான் போறான் பாரு பூசணிக்காய் திருடன்.
இது என்னடா இப்படி பேர் மாறிடுச்சு? இப்போ எனக்கு தெரியா நேராக யாரும் சொல்ல மாட்டாங்க, சொன்னால் சண்டைக்கு போயிடுவார்ல.
ஆஹா, பெரிய பிரச்சனை, ரகலை ஆகி போயிருமில்ல.
அப்புறம் அவர் அவர் இறந்து போயிட்டார்.
ஆ
அஞ்சு ஆறு தலைமுறை ஏழு தலைமுறை ஆயிடுச்சு. அவர் பேரை ஒருத்தர் அமெரிக்காவிலேருந்து வந்திருக்கிறார்.
சரி,
வந்து நம்ம தாத்தாவெல்லாம் பாட்டெல்லாம் பூட்டெல்லாம் வசிஞ்ச வசித்த ஊராச்சே, அந்த ஊரில் போய் நம்ம தாத்தனை கேட்போம் அப்படின்னு அவங்க தாத்தாவை போய் பேரை சொல்லி அவர் வீடு எதுங்க அப்படின்னா,
ஆ கேட்போம். ஆ ஆ
அப்படின்னா ஒருத்தருக்குமே தெரியல.
ஆ
அவங்க தாத்தா பேரை சொல்லி கேட்டால் யாருக்கும் தெரியல.
தெரியாது தெரியாது.
அப்போ ரொம்ப வயசான ஒருத்தர் சொல்றாரு, இவர் சொல்றவர் பார்க்க போனா அந்த பிள்ளையார் கோயிலுக்கு பின்னாடி பூசணிக்காய் திருடன் அவர் மாதிரி தெரியுது அப்படின்னா பேரனுக்கு ரொம்ப மனசு கவலை.
அவர்
என்னடா நம்ம தாத்தா அப்படி வாழ்ந்தார் இப்படி வாழ்ந்தாருன்னு சொன்னாங்க, ஆனால் பூசணிக்காய் திருடன்னு சொல்றாரு
சரி, பூசணிக்காய் திருடை
அப்படின்னு சொல்லி அப்புறம் போய் வீட்டை பார்த்துட்டாரு. இந்த பேரை எப்படிடா மாத்துறதுன்னு சொல்லி கேட்கும்போது அப்போ ஒருத்தர் நண்பர், நெருங்கிய நண்பர் சொல்லியிருக்காரு, நீ தினம் விருந்தா போடு, சைவத்துக்கு சைவம், அசைவத்துக்கு சைவ அசைவம், சாம்பார் ரசம், தொட்டுக்கு அதிரசம், இது மாதிரி நீ சாப்பாடாக தொடர்ந்து போட்டுக்கிட்டே இரு, அப்புறம் பாருன்னு சொல்லியிருக்காரு.
எல்லாம் சரி.
இவர் வர்றவங்க போகிற நல்ல பணக்காரன்ல, வர்றவங்க போகிறவங்களாம் விருந்து பார்த்தா முட்டை மீன் நண்டு கறி குழம்பு அது இது சைவம் சாப்பாடு போட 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 இந்த பூசணிக்காய் திருட வீடுங்கிறது மாதிரி அன்னதான பிரபு வீடு என்ன மாறிடுச்சு.
ம் அண்ணன் அண்ணதான்
சோத்த சோத்தை போட்டு இந்த பேரை மறைச்சிட்டேன், முழு பூசணிக்காய.
மறைச்சிட்டான், சோத்துல மறைச்சான்.
அது மாதிரி இப்போ உங்கள் பேர் மறையணும்னா இந்த பிள்ளையை கட்டி கொடுத்தீங்கன்னா இந்த பிள்ளையை திருடிட்டு வந்துட்டாங்க திருடிட்டு வந்துட்டாங்கிற பேர் மாறி இந்த பிள்ளையை கட்டி கொடுத்துட்டாங்க கட்டி கொடுத்துட்டாங்கிற பேர் வந்துடும்.
ஆ ஆ சரி, அப்படி எல்லாம் கட்டி கொண்டு கொடுத்துட்றேன். எவ்வளோ குறைச்சி குறைப்பிங்க ரெண்டு பேரும் சேர்ந்து?
எப்படி குறைக்க முடியும்? நீங்க குறைக்காம இருந்தா போதும்.
இல்லை பண்ணா இல்லை இல்லை, இப்போ நீங்கள் சொல்றதுக்கு நமக்கு
எப்படி இருந்தாலும் அந்த வியாபாரிங்கிறது சரியா இருக்குல்ல.
வச்சவன் எடுக்கணும், வழி கண்டவன் நடக்கணும்னு பெரியவங்க சொல்றாங்க.
ஆமாங்க ஐயா,
இப்போ நீங்க சொல்றது வந்து நான் வச்சவன் எடுக்கணும், வழி கண்டவன் நடக்கணும்,
வச்சவன் நான் அப்படியா இல்லை, நானே ஒரு வழியை உருவாக்குவேன்.
அதுதான் சொல்றேன்.
வழி கண்டவனா வழி இல்லைன்னு திரும்பி வந்துட்டோம்னு வச்சுங்க, வாழ்க்கையில முன்னேற முடியாது. என்னப்பா உங்களுக்கு தான் சொல்றேன், நம்மளே ஒரு வழியை உருவாக்கணும். ஆனா அந்த வழி நல்ல வழியா இருக்கணும்.
நீங்க உருவாக்க வேணாம், நானே வழி வச்சிருக்கிறேன்.
வழிங்கிறது ஏற்கனவே இருந்ததா? இல்லை இல்லை, நடக்க நடக்க தானே வழி.
அதுதான் நடக்க நடக்கத்தான் வழி.
அதனால தான் வழியை உருவாக்கணும்.
அதனால எவ்வளவு குறைச்சிக்குவீங்க அப்படிங்கிற ஒரு நிலவரத்தை சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நான் பண்ணிக்கிட்டு போயிடுவேன்.
எனக்கு நாலாயிரம், நாரதருக்கு நாலாயிரம், எட்டாயிரம், அவருக்கு நாலாயிரம், பன்னெண்டாயிரம்.
இப்போ தானே ரொம்ப கலக்குது.
நீங்க எதை கேட்குறீங்கன்னு எனக்கு புரியலையே.
நீங்க எதை சொல்ல வந்தீங்கன்னு எனக்கும் தெரியாது.
அவ்வளோதான், ஆயிரம் தான் குறைக்க முடியும், வேற என்ன? ஆ
ஏ விக்கி, இது இது பழைய கணக்குல, இது பழைய கணக்குன்னு தான் போய் முடியும் போல் தெரியுது.
அதெல்லாம் இன்னும் உங்க அன்பு இருந்தா போதும், துப்பாக்கி தூக்கிட்டு போயிருங்க, அது வேற விஷயம்.
ஆ
போதும் போகுது மாறொரு மானது வேகமாதாய் போகுது, பாரொரு மானது வேகமாதாய் போகுது பார், போகுது பார், போகுது பார்.
வந்துருச்சு.
குரமான்களே வருமான் வர காண்கிறோம் நீங்களே.
அடையில் தப்ப மான்களே புதுமான் வர கன்று நீங்களே
சில பியந்தனுக்கு கிணதப்பிய
கைகளை தப்பியே
சில பியந்தனுக்கு கிணதப்பிய சுத்தமய கதை தப்பி குரமான்களே ஒரு மான்வரை காணிரோம். நீங்களே நீங்க கோம கோம கோமணத்தை பார்த்தீங்களா?
என்னது
எப்பவுமே விரலுக்கு தகுந்த மாதிரி இருக்கணும் வீக்கம்.
என்னதுங்க விரலுக்கு தகுந்த வைக்கமா?
விரலுக்கு தகுந்த வீக்கம் இருக்கணும். விரல் இவ்வளோ பெருசாக இருக்கும்போது வீக்கம் எத்த பெருசு தான் நல்லா இருக்காது.
நல்லா இருக்காது.
அது மாதிரி கோவணம் எதுக்கு தகுந்த மாதிரி இருக்கணும்?
பத்துல இருக்கிறீங்களா இல்ல ஹெச்ஆர் இருக்குதுங்கிறீங்களா?
குண்டிக்கு தகுந்த கோவணம்.
ஐயா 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 ஐயா. ஏய், அவர் என்ன சொல்றாருன்னு உனக்கு புரியவே இல்லையா? என்ன உனக்கு மானம் தேடி வந்தாராம் புள்ள.
மானை தேடி வந்தாரா?
ஆ மானம் இல்லை ஒரு மயிலும் இல்லைன்னு சொன்னா காக்கா முட்டைக்கிறாரு.
மானை இல்லைன்னு சொல்ல வேண்டியதானே. மனை தேடி வந்தவரே மாப்பிள்ளை சிங்கம்,
மன தேடி வந்தவர் மாப்பிள்ள சிங்க.
மனை தேடி வந்தவரே மாப்பிள்ளை சிங்கம், இந்த மாலை பார்த்து துள்ளாதீங்க மாப்பிள்ளை சிங்கம். மானை தேடி வந்தவரே மாப்பிள்ளை சிங்கம். ஐயோ மச்சான் மன்னாரு உங்க அப்ப என்ன சொன்னாரு?
ஐயோ மச்சான் என்ன சொன்னாரு?
ஐயா மச்சான் மன்னாரு உங்க அப்பா என்ன சொன்னாரு?
உப்பளாத பத்தியக்காரன் ஊரிகாய பார்த்தானா?
என்ன பிரச்சனை உங்க ரெண்டு பேத்துக்கு? பிரச்சனை உங்க பிரச்சனை என்னவா அதை சொல்லி முடிச்சிருங்க.
காரணம் தோட்டத்து வேலை பார்க்குறாருப்பா, இல்லாட்டி இன்னும் அந்த அளவுக்கு.
இல்லைங்க, ஒரு காக்கா சொல்றவரு.
நான் அப்போ எப்படி பார்த்தனோ ஐம்பது வருஷமா இதே மாதிரி. மச்சான் எனக்கு இந்த பிள்ளைய பிடிச்சிருக்கு.
ஆ பிடிச்சிருக்கா? இந்த பிள்ளைய பிடிச்சிருக்கா? ஏ என்ன அது?
அவங்கள்ட்ட இருந்து என்ன பண்றது?
ஏய் நீ அப்படித்தான் மேக் மேக் நல்ல சப்புன்னு அடிச்சு விடுவேன்.
பேசாம அவர் கூட போயிடலாம்.
இவள் பதினாறும் நிறையாத பருவமங்கை, காதல் பசியூட்டி வசமாக்கும் ரதியின் தங்கை. பதினாறும் நிறையாத பருவமங்கை, காதல் பசியூட்டி வசமாக்கும் ரதியின் தங்கை. குதித்தாடி மருண்டோடும் கலைமானோ, குதித்தாடி மருண்டோடும் கலைமானோ, இளம் குமரிகளும் மயங்கும் சிலைதானோ. இவள் பதினாறும் நிறையாத பருவமங்கை, காதல் பசியூட்டி வசமாக்கும் ரதியின் தங்கை. வண்ணமுக கண்ணிரண்டும் நட்சத்திரமோ, அது வாவென்று அழைப்பதென்ன விசித்திரமோ. வண்ணமுக கண்ணிரண்டும் நட்சத்திரமோ, அது வாவென்று அழைப்பதென்ன விசித்திரமோ. மின்னுகின்ற பல்வரிசை முத்துச்சரமோ.
உள்ள என்ற பல்வரிசை முத்துச்சரமோ.
யாரும் மெச்சுகின்ற குணம்தான் சொத்து சுகமும். இவள் பதினாறும் நிறையாத பருவமங்கை காதல் பசியூட்டி வசமாக்கும் ரதியில் தங்கை. பெண்ணே, என்ன மஞ்ச மக மகமாய் மாதிரி இருக்கு. என்ன மஞ்சப்பொடி உங்க ஊர்ல, மஞ்சத்தூள் உங்க ஊர்ல ரொம்ப.
என் முகமே மஞ்சள் கலர்ல தான் இருக்கும்.
அவர் ஏன் தெரியுமா உள்ள போயிட்டு வர்றாரு?
இந்த வந்துட்டாப்புல.
ஏப்பா நீ சும்மா இடத்துல இருக்க மாட்டியா?
ஏதோ வாழைப்பழம் கொண்டுட்டு வந்துட்டாப்புல.
அடங்க மாட்டேங்கிறிய.
இவரு மான தேடி வந்தாரா? ஆட நீ என்ன இங்கேயே கண் பார்வையிலேயே இருக்கிற?
ஆள என்னமோ தொங்குதேன்னு பார்த்தையா?
சரி, உங்கள் இருவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள், நன்றிகள்.
ஏ
நல்லா இருக்கியாம்மா?
நன்றி நன்றி, வணக்கம். நாங்க போயிட்டு வரோம்.
இவர் யாரும்மா?
உங்களையில
இவரை நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன். உங்க மச்சான்.
உனக்கு கண்ணு தெரியுமா தெரியாதா?
இல்ல என்ன பண்றது?
ஏன்
அங்க வாரு என்ன கையில பிசைகிறாரு.
தேனும் திணை மாவும்
யார் வாயில வைக்க போற?
தயாராயிச்சா?
தேன் இருக்கா இல்லையா?
இன்னைக்கு என்ன ஒன்றும் சொர சொரத்தெல்லாம் இருக்கு, என்ன விஷயம்?
நம்ம தான் நம்ம தான்
இல்ல இது அதான் எப்ப அதெல்லாம் எப்ப
இந்த நெளிப்புல தான் சும்மா அப்படி தாக்கி
அப்படியா?
அதெல்லாம் கிச்சன் இருக்கு.
இல்லை, இந்த காத்துக்கு இதுக்கு ஒன்றும் வேலை செய்யலை.
இல்லை வெகு தூரத்தில் வந்திருக்கிறீங்க. ஏன்னா பசியோட போக அப்படியா இல்லையா பெரிய சாமி?
ஆமா ஆமா
போச்சு.
ஐயோ
வெகு தூரத்துல இருந்து வந்திருக்கிறீங்க, அப்படியா இல்லையா கலைமணி?
ஆமா ஆமா, அவர் தான்.
அதுக்கு
அதான் சொல்றேன், நீ எனக்கு ஒரு ரெண்டு மூணு பேர் வெகு நாலு பேர் வெகு தூரத்துல இருந்து வந்திருக்கிறீங்க.
உங்க கைவசத்துக்கு கொடுங்க, வெகு தூரத்துல இருந்து வந்திருக்கு, அதை கொடுங்க.
இல்லை இல்லை, அதுக்கெல்லாம் நாங்கள் அதெல்லாம் நாங்கள் தனியாக தனியாக
வாயில கல்யாணம் பண்ணி போற பாருங்க, அவனுக்கு கொடுங்க.
ஏடா தம்பி, ஏய் வாங்க
வாங்க.
என்ன இருக்கு, என்ன இருக்கு?
ஏ கர்ம
ஐயோ,
சாப்பிடுங்க, கொஞ்சம் சாப்பிடுங்க. தேனும் தினை மாவும் உங்களுக்காகவே ஏற்பாடு பண்ணி இப்போ நீங்கள் அப்படியே இல்லைன்னு சொல்லி ரொம்ப அவதிப்பட்டீங்க, உடனே போய் ஏற்பாடு பண்ணிட்டேன்.
இது இது என்ன கை?
என்ன கை?
சோறு சாப்பிட்ற கையா இல்ல?
இந்த கை தான் ரொம்ப நல்ல கை.
இல்ல, இது என்ன பண்ணுவீங்க இந்த கையில? என்ன
இந்த கையில் எல்லாம் என்ன பண்ணுவேன்னு கேட்குறீங்களா?
இந்த கையில சோறு சாப்பிடுவீங்க, இந்த கையில என்ன பண்ணுவீங்க?
ஆமா, இந்த கை வந்து காலையில் ஒருக்கா சலக்கு சலக்கு, சாயந்தரம் ஒருக்கா சொலுக்கு சொலுக்கு.
அப்பா அந்த கையிலே பிசைஞ்சிருக்கீங்களே.
பா
அட சாப்பிடுங்க,
அட கர்மம் முடிச்சவனே. ஏய் ஐயோ ஐயோ
சும்மா சுண்டு வரல மட்டும் வாங்கி. ஏமா ஐயோ, சுண்டு வரல மட்டும் வாங்கி பாருமா.
ஏன் அவ்வளோ கோவிக்கிறாங்க?
பாரு என்ன பண்றாருன்னு
நான் கொஞ்சமா சாப்பிடுங்க, ரொம்ப எல்லாம் வேணாம்.
தங்கச்சி குட்டியா?
ஆஹா, என் தங்கச்சிக்கெல்லாம் நாங்கள்
அப்ப உங்க தங்கச்சி அந்த மாதிரி தான் கொடுத்து வளர்த்துருக்கீங்களோ?
ஆ தங்கச்சிக்கெல்லாம் அதெல்லாம் தேனும் தினை மாவெல்லாம் கொடுக்க மாட்டோம். அதெல்லாம் மனசு ஏன் வேணுமா? வேணும்னா கழட்டிக்கங்க, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது அதெல்லாம்.
இதை கலட்டினோம்னா அப்புறம் நீங்க ஐநூறு கழட்டிடுவீங்க.
நீங்க அம்மாவை பாருங்க.
எடுத்து எடுத்து
நக்குறாரு வீட்டுல.
ஆ தம்பி விக்கி, ஏன்னா மனுஷனை நிம்மதியாக சாப்பிட விட மாட்டேங்கிறாங்க.
ஐயோ, நீங்க இதுல நம்பர் ஒன்னு இருக்குண்ணே.
கொஞ்சமா சாப்பிடுங்க, மீதி நான் சாப்பிட்டுக்கிறேன்.
அம்மா
ஏங்க உங்க கைவசம் கொடுங்க, அங்க பாருங்க, அதான் ரொம்ப ஆர்வமா வருது பக்கத்துல.
அதுக்கு மேலாம் கொடுத்தோம்னா அது
அவரு ஏ வேடுவர் மான்.
வேடர் கோச்சிட்டு போறாரு.
ஏங்க வாங்க, கோவிச்சுக்காதுங்க, வாங்க, அதெல்லாம் கணக்கெல்லாம் வந்துரு வாங்க.
அட வாங்க. ஐயோ ஏய் அந்த நக்க நக்க எடுபட்ட பையன் போய் அம்மா நக்கிட்டு
ஏங்க கணக்கு சொ
நக்கா பின்ன நான் அப்படியே சப்ப சொல்றியா?
வாயெல்லாம் ஒட்டிக்கிச்சு.
கணக்கு கணக்கு சொன்ன மாதிரி தர சொல்லுங்க. எல்லாம் நாலாயிரம் ஐயாயிரம்
தங்கையே அருமை தங்கையே,
வா.
குறிஞ்சியிலே பூ மலர்ந்து
பூ மலர்ந்து
குலுங்குதடி
குலுங்குதடி தன்னாலே.
குறுகுறுத்த வண்டு ரெண்டும் பறக்குதடி முன்னாலே. தனதான தந்தா தன தன தந்தினா தனதான தன்னா தன தன தந்தினா.
பொடு தனு தன்மின்னா
குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னானே. மெல்லிமலை மான்கள் எல்லாம் துள்ளுதடி மலையிலே, அங்கு விளங்கி வந்த சங்குநாத முழங்குதடி மலையிலே. மெல்லிமலை மான்கள் எல்லாம் துள்ளுதடி மலையிலே, அங்கு முழங்கி வந்த சங்குநாத முழங்குதடி மலையிலே.
துள்ளதடி மலையிலே நாதம் முழங்குதடி மலையிலே.
பால் மணக்குது பழம் மணக்குது பறவை கூடும் வனத்திலே, தேன் இருக்குது திணை இருக்குது வேடுவர் திணை புனத்திலே.
நிலத்திலே
பால் மணக்குது பழம் மணக்குது பறவை கூடும் வனத்திலே, தேன் இருக்குது திணை இருக்குது வேடுவர் திணை புனத்திலே.
தேன் இருக்குது திணை இருக்குது வேடு வருதுன்னு உணத்திலே.
குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே. மயில் இருக்குது குயில் இருக்குது வள்ளி மலை நிலத்திலே, அங்கு வேல் இருக்குது வில் இருக்குது வஞ்சியரின் முகத்திலே.
நிலத்திலே வஞ்சியவள்
மயில் இருக்குது குயில் இருக்குது வள்ளி மலை நிலத்திலே, அங்கு வேல் இருக்குது வில் இருக்குது வன்னி மலை முகத்திலே. மொத்த மாலை பவள மாலை மின்னுதடி கழுத்திலே, மூன்று காலும் உணர்ந்து சொல்லும் திறன் இருக்குது மனத்திலே. முத்த மாலை பவள மாலை மின்னுதடி கணத்திலே, மூன்று காலும் உணர்ந்து சொல்லும் திறன் இருக்குது மனத்திலே. குறிஞ்சியிலே பூமலர்ந்து குலுங்குதடி தன்னானே.
குலுங்குதடி தன்னாலே.
குறுகுறுத்த வண்டு ரெண்டும் பறக்குதடி முன்னாலே.
பன்னிரண்டு
தனதான தன்னா தன தன தந்தினா தனதான தன்னா தன தன தந்தினா தன தன தந்தினா தன தன தந்தினா.
தந்தான தனா.
ஏன் வாந்தி வர்ற மாதிரி இருக்கா?
வேடூர் வேடூர் அந்த காட்டுக்குள்ள
கருவம் பிடிச்ச காவாலி பேல
அதெல்லாம் இப்பவே வரக்கூடாதே, நல்லதுக்கு அறிகுறி.
வளர்த்துறாரு என்னன்னு கேளு. வேடருக்கு
இந்த இந்த கொஞ்சம் கொஞ்சம் பொறுமா தங்கச்சி.
நம்ம இடத்துக்கு வேடுவர் வந்திருக்காருமா.
நம்ம இனத்தை சார்ந்தவர், நம்ம இனத்தை சார்ந்தவர்.
அவர் எதுக்கு இங்க வந்திருக்கிறாரு?
ஏங்க கோவிச்சுக்காதுங்க.
ஐயா எப்ப என்ன பிய்யவா திங்கிறாரு?
எல்லாம்
இல்ல முழுக்க திங்கிறீங்க?
வாழைப்பழம் தானே சாப்பிட்றாரு.
நான் பிய்யவே பிரியமா சாப்பிடுவேன்.
வாயில கரைச்சு தான் ஊத்தணும், தூமியை குடிக்கணும். வாயில பாருங்க.
தூமைய
அது எந்த வடிவத்தில் இருக்கு?
வாங்கண்ணா ஆச்சு. வாங்க நாய்க்கிறாங்க.
சரிங்க, இங்க வாங்க, பிரச்சனைக்கு வாங்க.
ஏங்க இங்க போங்க.
உங்க உங்க பிரச்சனையிலேயே நாங்க தலையில்லை, எங்களுக்கு பிரச்சனை நிறைய இருக்குதுன்னா
நான் வாந்தி எடுத்துட்டேன். அடுத்து அந்த பொண்ணு உங்க தங்கச்சி வாந்தி எடுக்குது. நான் வந் நான் வந்து நின்னோடனே வாந்தி எடுக்கிறாங்க அப்படின்னா
எங்க அதுதாங்க என் தங்கச்சி,
ஐயோ
ஏ
அதுதாங்க என் தங்கச்சி.
வந்து நின்னோடனே வாந்தி எடுத்தாங்களா?
என்ன இது மாதிரி என்ன அவுத்து விட்டுக்கிற?
இந்த இந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுத்து எத்தனை வருஷம் ஆகுது, இது வரைக்கும் வாந்தி எடுக்க வச்சிருக்கியா?
ஆமா, இவன் வாந்தி எடுத்துக்கிச்சு நக்கனா இவன்.
ஏய்,
அவன்
வாந்தி எடுத்துட்டா நக்குவா அப்படியா?
உன்னை சுட்டே கொண்டு விடுவேன்.
அவன் வேணும் பேசாம சின்ன பையங்கிறதுக்காக அப்படி பேசுறான்.
ஆமா, மறுவாதி இல்லாம பேசக்கூடாது.
நாதா
நீ மாமா ஆக போறீங்க.
எப்படி இந்த ஊருக்குள்ள எல்லாம் ஆள் பிடிச்சிடுவாங்களா அந்த ஆளா?
அது இல்ல, தங்கச்சி வாந்தி எடு தங்கச்சி வாந்தி எடுக்கிறாங்க.
நீங்களே புடிச்சு விட்டா அப்புறம் எதுக்கு ஆளு?
ஆமா ஆமா விக்கி.
ஏயா நீனே புடிச்சு விட்டா அப்புறம் எதுக்கு ஆளு?
ஏய், அதெல்லாம் சரி சரி தங்கச்சி, வீடு வெறும் மானை தேடி வந்தாரா?
ஏ போய் முதல்ல இங்கிட்டு. நம்ம இடத்துக்கு வேடுவர் வந்திருக்காருமா.
சரிங்க
மான் மயிலாம் இல்லைன்னு சொன்னோம்.
மாலு.
மான் இல்லை, மயில் இல்லை.
சரிண்ணே.
என்ன எதிர்பார்க்குறீங்க?
ஏப்பா என்ன ஞாபகம் வந்துருச்சு? ஏப்பா நீ நக்கணும் போதும்.
கொடுக்கறதையும் சாப்பிட மாட்டாரு, செய்ய.
அண்ணே வர
மான் மயிலாம் வள்ளின்னு சொல்லிட்டேன், மான் மயில் வள்ளின்னு சொல்லிட்டேன்.
சரி
அந்த ஆளு நீங்களாம் பார்க்கறதுக்கு உங்களுக்கெல்லாம் பார்க்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால இந்த இடத்துக்கு முக்கியமான காவல் யாருன்னு கேட்டாங்க, உன் பேரை சொன்னேன்.
சரி, மான நீங்க பார்க்கலன்னு சொல்லிட்டீங்க அண்ணே. என்னண்ணே?
மா மானை பாத்தீங்கன்னா கேட்டாலும் மானையும் பார்க்கல மயிலும் பார்க்கல சொல்லியாச்சு.
என்ன அது
சரி, நம்ம இனத்தவர் வந்தார்ல,
இடத்துக்கு தலைவி உங்கள்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கலாம்.
கேட்டுக்கலாம்.
வரவேற்பு கொடுத்தீங்களா?
அதெல்லாம் நாங்க நாங்க கொடுத்தோம், அவர் தான் வாங்க மாட்டேங்கிறாரு, ஒதுங்கி ஓடி போயிட்டாரு,
உங்ககிட்ட எப்படின்னு வாங்குவாரு?
வாங்க மாட்டேங்கிறாரு.
தங்கச்சி எனக்கே வாங்குறதுக்கு பிடிக்கல.
ஆ நீ உனக்கு இன்னைக்கு வா,
ஆ ஏன்னே அடுத்தவங்க வந்திருக்காங்க, நாகரிகமா நடந்துக்கிறது இல்லையா? நம்மளை என்ன நினைப்பாரு?
நாளைக்கு நாளைக்கு நேரத்துக்கு போய் நினைச்சு பாரு, என் ஞாபகம் வரும்.
அது என்னமோ வரும் தான், நான் இப்போ ரொம்பவே வருது. சரி, வந்தவங்களுக்கு வரவேற்பு கொடுத்துட்டீங்கல்ல?
கொடுத்தாச்சு.
ஆ நான் கொடுத்துட்டுமா? என்னண்ணே?
அட கொடு, நீ கொடுக்க வேண்டியது கொடு.
வேடுவரே வருக.
வணக்கம்.
அங்க போயிருக்க மைக் எடுத்துட்டு.
நீண்ட புருவமும் அகன்ற கண்களும், கண்களில் நேர்மையும் நேர்மையில் பார்வையும் பார்வையில் பொறுமையும் பொறுமையில் பெருமையும் உங்கள் தாங்கள் எங்க இடத்துக்கு நீங்க எதுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு எனது தோழியும் எனது அண்ணனும் கூறினார்கள். இருப்பினும் கூட எங்கிட்ட நீங்க முழுசா சொல்லணும்னு நினைச்சிருக்கீங்களா? தயவு செஞ்சு சொல்லிருங்க. ரத்தின சுருக்கமா சொல்லுங்க, இந்த இடத்த விட்டு ஓடணும்.
வள்ளி மாதை வழியாகவே ஒரு புள்ளிமான் வர கண்டதுண்டோ?
பேச்சே வர
வள்ளி மாதே மானே மானே வள்ளிமானே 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 வழியாகவே ஒரு புள்ளிமான் வர கண்டதுண்டோ?
மானே வழியாகவே ஒரு புள்ளிமான் வர கண்டதுண்டோ?
வள்ளிமானே வழியாகவே ஒரு புள்ளிமான் வர கண்டதுண்டோ? உள்ளபடி எந்த உள்ளம் கவர்ந்ததாலே,
உள்ளபடி எந்தன் உள்ளம் கவர்ந்ததாலே,
உள்ளபடி எந்த உள்ளம் கவர்ந்ததாலே, உள்ளபடி எந்த உள்ளம் கவர்ந்ததால் மெல்ல பிடித்து கை கொள்ள வந்தே வள்ளிமானே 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 வழியாகவே ஒரு புள்ளிமான் வர கண்டதுண்டோ? இப்படி ஒரு மான்குட்டியை பார்த்தீர்களா? ஒரே ஒரு புள்ளி. மானுனா உடம்பெல்லாம் புள்ளி புள்ளியா இருக்கும், இல்லாட்டி புள்ளியே இல்லாம இருக்கும். ஆனால் ஒரு புள்ளி உள்ள ஒரு மான்குட்டினா உங்களுக்கு புள்ளி இருக்கா இல்லையா? உங்களுக்கு வந்து வள்ளின்னு எழுதும் போது நடுவுல புள்ளி.
எங்களோட இடத்துக்கு வந்திருக்கீங்க. எங்க இனத்தவர் இல்லை அப்படிங்கிறது இல்லை, எங்களோட இனத்தவராக இருந்தாலும் ரொம்ப கனத்தவர் இல்லை. கொடுக்க வேண்டிய மரியாதையை நாங்கள் ஒழுங்கா கொடுக்கணும்னு நினைக்கிறோம். தயவு செஞ்சு அதை கரெக்ட் சரியா வாங்கிட்டு போயிருங்க.
அதைத்தான் கேட்கிறேன், உங்களுக்கு எப்படி புள்ளி வரும்?
எனக்கு புள்ளி இருந்தா என்ன, இல்லாட்டி என்ன? உங்க மான உங்க மானை பத்தி
சரியா நிறுத்து நிறுத்து கொடுங்க. நிறுத்து.
ஏன் மான்?
சொல்றீங்க, அதோட நிறுத்திக்கணும்.
அதனால ஒரு புள்ளி மான் வர சாத்திரங்கள் கற்ற சல்லாபரஞ்சியே சரச குணம் உள்ள மானிங்கு மிஞ்சியே, சாத்திரங்கள் கற்ற சல்லாபரஞ்சியே சரச குணம் உள்ள மானிங்கு மிஞ்சியே, இந்த வனந்தனில் செந்தனதை நாடி சீராகவே திணை நேராக வந்தது. பல சாஸ்திரங்கள்லாம் நீங்க படிச்சிருப்பீங்க. ஆனால் சாஸ்திரம் படிச்சிருந்தா பத்தாது, உண்மையை பேசணும். நீங்க தெய்வ பக்தியா இருப்பீங்க, தெய்வ பக்தியா இருந்தா பத்தாது,
எங்க பிரச்சனை முடிச்சு விட்டுருக்கல.
இந்த களவாணி புத்தி இருக்க கூடாது.
முடிச்சுட்டு போயாச்சு, நீங்க தான் நின்னுட்டு இருக்கீங்க.
கொம்பிருந்தாலும் வம்பு செய்யாது,
கொம்பு இருந்தாலும் பொம்பு செய்யாது.
ரெண்டு கொம்பு இருந்தாலும் வம்பு செய்யாது, கொம்பிருந்தாலும் வம்பு செய்யாது, சம்போகமாக்களில் மேயவே மேயாது. மானு பச்சை புல்ல பார்த்தா திங்கும், மானு புல்லு திங்கும். ஆனா ஏன் மான் குட்டி அப்படி திங்காது, மேயாது. என் இடத்துல மட்டும்தான் மேயணும்னு பசியா இருக்கு, சாப்பிடல.
ஓஹோ.
கொம்பிருந்தாலும் வம்பு செய்யாது, சம்போகமாக்கானில் மேயவே மேயாது. இந்த வனந்தனில் செந்தனை நாடி சீராகவே தீனை நேராக வந்தது வந்தது. காவிய போல் கொண்ட கழுமாமலைக்கு சொந்தக்காரன் நான். தந்தையின் பேர் அந்தவேடன், தாயின் பேர் அந்த வேடு வச்சு எனக்கு ஒரு தாய்மாமன் இருக்கிறார், ஒரு பேர் நீலமணி வேடன்.
சரிங்க.
அம்மா எனக்கென்று இரண்டு பெண்மான் குட்டிகளை உருவாக்கி அதில் மூத்த குட்டி தங்கச்சியை பார்க்குற மாதிரியே நீங்க பார்க்கலையே. இன்னைக்கு தான் முத முத பார்க்குறீங்களா?
இல்ல இல்ல அப்படி கிடையாது.
இல்ல ரொம்ப கார்வையா பார்க்குறீங்களே.
இதெல்லாம் வேண்டாம், இதே இதாகவே இருக்காதீங்க. நான்லாம் திருந்தலையா, ஏதோ ஒரு காலம் அப்படி இருந்தான், அடுத்து மாறணும்.
சரி, இல்ல அடுத்து நம்ம சந்திப்பு எப்பவா?
அடுத்து சந்திப்பு எப்பன்னு நீங்கள் தான் முடிவு பண்ணணும். ஏன்னா எனக்கு நெளிவு எதுவும் இல்லை.
ஓஹோ, முடிவு எங்கிட்டவே இருக்கா?
ஆமாங்க ஐயா.
சரி,
இப்படித்தான் ஒவ்வொரு நாளும் சொல்றீங்க, அடுத்த தடவை பார்க்கும்போது அடுத்த தடவை பார்க்கும்போது கோளாறு.
பத்திரமா போயிட்டு வாங்கண்ணா. ஆபத்துன்னா கூப்பிடுற, ஓடி வந்துருங்க.
பார்த்துட்டோம்,
பேச்சுவார்த்தை சரியில்லை
சரி, உங்க பார்வையும் தான் சரியில்லை அடுத்தவங்க முன்னாடி.
சரியில்லை.
அதான் சொல்றேன். அந்த ஆளு பேச்சுவார்த்தை சரியில்லை, எனக்கு பார்வை தான் சரியில்லை, அந்த ஆளுக்கு பேச்சே சரியில்லை.
அதான் சொல்றேன்,
சரி, அதை நான் சமாளிச்சுக்கிறேன்.
பேச்சு இதால எடா கூடமா நடந்ததுன்னா அண்ணான்னு கூப்பிடு, கொன்னே விடுவேன்.
அண்ணேன்னு கூப்பிடுறேன். என்னன்ட்டு
அப்படியே வெறும் துப்பாக்கி தூக்கிட்டு ஒடியாந்துருவாரு.
வெறும் துப்பாக்கின்னு நினைக்காதீங்க, குண்டு ரெண்டு உள்ள இருக்கு,
குண்டு போட்டு எடுத்துருவாங்க.
ஏ ஐயா காட்டுங்க பார்ப்போம்.
உள்ள ரெண்டு குண்டு இருக்கு. ஆஹா, அதெல்லாம் உங்களை மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் காட்டுறதில்ல. அதெல்லாம் அதெல்லாம் பட்டை மீறிக்குச்சுன்னா அப்புறம் தான்.
கண்டேன் ஒரு மானை கொண்டேன் அதன் மீது காதல் பிடிக்கலாம் என்று எத்தனை தடுத்து நிறுத்தி விட்டார் இந்த சண்டாளன். தாங்கள் யாரையா, தங்களுக்கும் இந்த இடத்திற்கு என்ன சம்பந்தம் என்று கேட்டேன். இடத்திற்கு பொறுப்பான என் தலை என் தங்கை தலைவி வள்ளி இருக்கிறார், அவளிடம் அனுமதி கேட்டு பிறகு பிடிக்கலாம் என்றார். தலைவியான தாங்களும் வந்து விட்டீர்கள். அந்த குட்டி எந்த குட்டி என்பதை ஆராய்ந்து அறிந்து கந்தவேடன் தேடி வந்தது இந்த மான்குட்டி தான் என்பதை உணர்ந்து நீங்க சம்மதம் சொல்லணும். உங்களுடைய சம்மதத்துக்கு அப்புறம் தான் நான் மான்குட்டியை பிடிக்க முடியும். அதனால உங்களை எதிர்பார்த்து காத்திருக்கிறேன். ஒன்று மான்குட்டியை பிடிக்கணும், இல்லைன்னா மான்குட்டியை தான் பிடிக்கணும்.
ம்
அதனால வாங்க, பிடிச்சிட்டு வந்து அப்புறம் கூட பேசுவோம்.
எங்களோட திணைப்பணம் எப்படி இருக்கு அப்படிங்கறத நீங்க பாத்துட்டீங்க இல்லையா?
நல்லா பசுமையா இருக்கு.
அண்ணனும் தங்கையும் கீழே என்ன பண்றாங்க? என்னோட அண்ணனும் தோழியும் கீழே காவல் காக்குறாங்க. நான் பரண் மேல நின்று காவல் காக்குறேன். எங்க மூணு பேத்துக்கும் ஆறு கண்ணு இருக்கு. இதை விட்டுட்டு தப்பிச்சு வந்துரும் அப்படிங்கிறது வந்து எங்களோட திணைப்பணம் ஒத்தையடி பாதை, சுத்தி கம்பு வேலி போட்டிருக்கிறோம். அப்படி இருக்கும்போது எங்களை மீறி வந்து உள்ள வந்திருக்கு அப்படின்னு சொன்னா ஒருத்தர் கண்ணுக்கு இல்லாட்டி ஒருத்தர் கண்ணுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். இங்க விட்டுருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். பக்கத்து காட்டுல போய் பாடுங்க.
கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும் நீர் காணும் காட்சி. ஆரம்பத்துல சொன்னார் பத்தியலா, ஆறு கண்கள் இருக்குன்னு. கண்ணால் காண்பது பொய், காதால் கேட்பது மெய், தீர விசாரிப்ப.
தீரை விசாரிப்பதே மெய்.
பத்தியலா, கண்ணால ஆறு கண்ணுன்னு ஆறு கண்ணா இருக்கணும், பன்னிரெண்டு கண்ணா இருக்கட்டும். கண்ணிரண்டே யாவர்க்கும் கற்றோர்க்கும் மூன்று விழி எண்ணு விழி ஏழாகும். ஈவோர்க்கு நன்னும் மனந்தம் தவத்தார் அருள் ஞானம் பெற்றோருக்கு அனந்த விழி. கண்ணு எல்லாருக்கும் ரெண்டு கண்ணு, அது தெரியும். கண்ணிரண்டே யாவர்க்கும் கற்றோர்க்கும் மூன்று விழி, படிச்சவங்களுக்கு மூணாவது ஒரு கண்ணு இருக்கு.
சரி,
அதுதான் அந்த கல்விங்கிறது ஞானம். அதனாலதான் படிக்கணும் எல்லாரும் படி படி படின்னு வீட்டில் சொல்றாங்கன்னா சும்மா சொல்லலை. கற்றோருக்கு சென்ற விடமெல்லாம் சிறப்பு. மன்னவனுக்கு தன்னுடைய தேசம் இல்லாத பிற இடத்துல அவ்வளவு சிறப்பு இருக்காது. ஆனா கற்றோருக்கு சென்ற விடமெல்லாம் சிறப்பு. நல்லா படிச்சு ஒரு முதல் மாணவனா வந்துட்டா அவன் எந்த நாட்டில் போனாலும் அங்கே மரியாதை இருக்கும் அந்த படிப்புக்கு. அதான் கல்வி கரையில் கற்பவர் நாள் சிலன்னு சொன்னாங்க. அதனாலதான் எல்லோருக்கும் கல்வின்னு ஒன்று. இப்போ இந்த கண்ணு ரெண்டு நாளாக பார்க்கறத விட அனந்த விழின்னு ஒரு கண்ணு இருக்கு, முடிவில்லாத கண்கள்.
ம்
ஐயா இருங்க ஐயா இருங்கய்யா பேசிக்கலாம், இப்படியா பேசிக்கலாம், எதுவாக இருந்தாலும் காலைல பேசிக்கலாம். அந்த அனந்த விழின்னா முடிவில்லாத கண்கள்.
நிலப்பரப்பை பத்தி பேசுறேன்.
ஒரு சித்தர் யோகி ஞானி இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்ணை மூடி தான் உட்காந்துருக்குறாங்க. ஒருத்தர்ட்ட போய் ஒரு குறி கேட்குறான், மாடு காணாமல் போயிடுச்சு பார்த்தீங்களா?
கண்ணை மூடி தான் சொல்லுவார், கண்ணை திறந்து சொல்ல மாட்டார். அப்போ இந்த கண்ணை மூடி இருக்கமா முழிச்சிருக்கமாங்கும் போது கண்ணை மூடும் பொழுதுதான் எந்த கண்ணு திறக்குதுன்னா ஞான கண்ணு திறக்குது. சரியை கிரியை யோகம் ஞானம். அந்த ஞானக்கண் திறந்தால்தான் மான் குட்டி எது, அது எங்கே நிற்கிது, கையில் என்ன வச்சிருக்கு, இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு என்பதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அதனால் நீங்கள் ஒரு பொய்யை சொல்லி அந்த பொய்யை மறைக்கிறதுக்கு ஓராயிரம் பொய் சொல்கிறதுக்கு ஒரு உண்மையை சொல்லி ஒரு உண்மையை சொல்லணும். வள்ளுவர் என்ன சொல்றான்னா, பொய்மையும் வாய்மையிடத்த புரை தீர்ந்த நன்மை பயக்கமனின். நீ சொல்ற ஒரு வார்த்தைனால ஒரு நல்லது நடக்குதுன்னா அதுக்கு பேர் பொய்யே இல்லைங்கிறார். நீ சொல்ற ஒரு வார்த்தைனால ஒரு நல்லது நடக்குதுன்னா வாய்மை எனப்படுவது யாதனில் யாதென்றும் தீதுலாத சுழல். இப்போ ஒரு பொண்ணு ஓடி வருது அங்கிருந்து, என்னை காப்பாத்துங்க, என்னை ஒருத்தர் வெட்ட வர்றாரு, குத்த வர்றாரு, அருவாளோட வர்றாரு, அவர் போதையில வர்றாரு, என்னை காப்பாத்துங்கன்னு ஓடி வந்து இங்கே ஒளிஞ்சிருது ஒரு பொண்ணு. இப்போ ஓடி வந்தவன் அந்த கையில் அருவாளோட வச்சுக்கிட்டு போதையில் உங்கள்கிட்ட கேட்குறான், இந்த பக்கம் ஒரு பொம்பளை பிள்ளை வந்துச்சா, இந்த பிள்ளை எங்கேன்னு. நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
பார்த்ததை பார்த்தோன்னு சொல்லுவேன், இல்லை இல்லைன்னு சொல்லுவோம்.
அந்த பொண்ணு இங்கே ஒளிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லுவீங்களா?
ஒளிஞ்சு இல்லாததை எப்படி ஒளிஞ்சிருக்குன்னு சொல்ல முடியும்?
நான் சொல்றது ஓடி வந்து ஒளிஞ்சிருக்கு,
அதை நான் பார்த்தா தானே பார்த்தேன்னு சொல்ல முடியும்ங்கிறேன்.
நீங்க பார்த்துருக்கீங்க. நீ
அப்ப இருக்குன்னு உண்மையை சொல்லிடுவேன்.
அப்ப
ஆனா காப்பாத்துறது என்னோட பொறுப்பா இருக்கும்.
எப்படி வர்றவன் தான் போதையில அருவாளோட வர்றான்னு சொன்னே, நீங்க எப்படி காப்பாத்துவீங்க?
எப்படின்னா, சரி நான் நேர்மையானவன், நான் அந்த வெட்டை வாங்கி கூட என்ன நம்பி வந்து ஒளிஞ்சிருக்கிறப்ப காப்பாத்துவேன்.
அப்படித்தான் ரெண்டு பேரும் வெட்டினாங்க தெரியுமா?
யார் யார?
இந்த மாதிரி ரேணுகாதேவி ஓடினாங்க, பின்னாடியே மகன் பரசுராமர் வெட்டுறது கோராடி ஓடினாரு.
ஆமா, ம்,
அங்கே ஒரு பொண்ணு வர்ற பெண்ணை காப்பாற்றணுமேன்னு சொல்லி அந்த அம்மா வெட்ட வாங்குச்சு.
சலவை
முத வெட்டு அந்த அம்மாவுக்கு தலை தையில விழுந்துச்சு.
சலவை தொழிலாளி. ம்,
அதுக்கு அடுத்து ரேணுகாதேவி தலையை வெட்டினாரு. மாரியம்மன் இன்னைக்கு நம்ம பேசுகிறோம், கருமாரியம்மன்
தலையை மாற்றி வச்சதுனால இன்னைக்கு மாரியம்மன்னு பேர்ல இருக்கிறாங்க.
மந்தையம்மன் பேசுகிறோம்னு சொல்கிற பத்தியலா?
ஆமா.
அப்போ அங்கே ரெண்டு தலையும் விழுந்துருச்சு.
ம்.
இப்போ இங்கே தான் புத்திசாலி என்ன சொல்கிறாருன்னா வள்ளுவர், ஒரு உயிரை காப்பாற்றுங்கிறதுக்காக நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா? இல்லைப்பா இங்கே யாரும் வரல நான் பார்க்கலன்னு, அதுக்கு பேர் பொய்யே இல்லைங்கிறார். பொய்மையும் வாய்மை இடத்த புரை தீர்ந்த நன்மை பயக்கமணின். பொண்ணு பார்க்க போயிருக்காங்க.